வணக்கம் மக்களே. நம்ம வந்து இப்போ ஏர்வாடியிலேருந்து தூத்துக்குடி மாவட்டம் குலசேகரப்பட்டினம் இந்த வண்டியில் தான் போக போகிறோம். ஏர்வாடியிலேருந்து குலசேகரப்பட்டினம் கிட்டத்தட்ட ஒரு நூற்றி எண்பது நூற்றி தொண்ணூறு கிலோமீட்டர்கிட்ட இருக்கும். இந்த வண்டியில் தான் போக போகிறோம். ஏர்வாடியிலேருந்து தூத்துக்குடி மாவட்டம் குலசேகரப்பட்டினம் வந்து போகிறோம். பைக்கிலே தான் போகிறோம். இந்த ரூட்டை வண்டி ஸ்ப்ளெண்டர் தான். அந்த வண்டியில் தான் நம்ம வந்து இங்கேருந்து ஏர்வாடியிலேருந்து குலசேகரப்பட்டினம் போகிறோம். குலசேகரப்பட்டினம் எதுக்குன்னா ஒரு ஃபேமஸான கோயில் ஒன்று இருக்குது, முத்தாரம்மன் கோயில் ஒன்று இருக்குது. அந்த கோயிலுக்காக தான் நம்ம போகிறோம். இப்போ சாயல்குடி வந்தாச்சு. ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன் ஏர்வாடியிலேருந்து இங்கே வர்றதுக்கு. சாயல்குடி வந்தாச்சு. ஏர்வாடிக்கு அப்புறம் வந்து கொஞ்சம் பெரிய டவுன்னா அது வந்து சாயல்குடி தான். நேராக போனீங்கன்னா சாயல்குடி பஸ் ஸ்டாண்டு இருக்கும். நம்ம நேராக போகலை, நம்ம இப்படியே லெஃப்ட் எடுத்து அப்படியே லெஃப்டில் போயிடுவோம். இந்த ஏரியாவில் வந்து சாயல்குடி தாண்டினோன்னா அவுட்ரு, அதாவது பதனி இதெல்லாம் கொஞ்சம் ரொம்ப ஃபேமஸ்ஸு. நான் வந்து பதனி குடிக்கலான்னு போகிறேன், பதனி குடிக்க போகிறேன். பார்த்தீங்கன்னா நரிப்பூர் வந்துட்டோம். நம்ம நரிப்பையூர் வந்துட்டோம்.
இப்போ வந்து கன்னிராஜபுரத்தை நம்ம தாண்டி போய்கிட்டு இருக்கோம். கன்னிராஜபுரம் தான் வந்து ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்டோட கடைசி எல்லை. இதுக்கு அங்கிட்டு வந்து நம்ம கன்னிராஜபுரத்தை தாண்டினோம்னா தூத்துக்குடி மாவட்டம் வந்து ஆரம்பிக்குது. தூத்துக்குடி மாவட்டத்துக்கு உள்ளே வந்து வந்துட்டோம். இப்போ நம்ம வந்து வேம்பாறு வந்துட்டோம். வேம்பாறு வரப்போகிறோம். இதாங்க வேம்பாறு. நம்ம ராம்நாடு மாவட்டம் எல்லை முடிஞ்சு தூத்துக்குடி மாவட்டம் எல்லை வந்து ஆரம்பிக்குது. வேம்பாறை தாண்டி போய்கிட்டு இருக்கோம். தூத்துக்குடி மாவட்டம் வந்து என்ட்ரி ஆகிட்டோம். நம்ம தூத்துக்குடி போகிறதுக்கு என்ன இப்போ நம்ம வந்து சூரங்குடி கரெக்டாக சூரங்குடி வந்துட்டோம். சூரங்குடியை தாண்டி சூரங்குடியை தாண்டி போய்கிட்டு இருக்கோம். சூரங்குடியை தாண்டி போய்கிட்டு இருக்கோம். சூரங்குடியிலேருந்து இன்னும் தூத்துக்குடிக்கு வந்து ஐம்பத்தி எட்டு கிலோமீட்டர் தான். பார்ப்போம் இன்னும் எவ்வளோ எவ்வளோ நேரத்தில் போகலான்னு தெரியல. ஒரு மணி நேரத்துக்குள்ளே போகலாமா என்னன்னு பார்ப்போம். நம்ம இப்போ வந்து மேல்மந்தை வந்தாச்சுங்க. மேல்மந்தை வந்தாச்சு. இங்கே ஒரு இங்கே ஒரு ஃபேமஸான ஒரு கோயில் ஒன்று இருக்குது. காட்டுறேன் உங்களுக்கு அந்த கோயிலை. இங்கே அவுட்டரில் இருக்குது. மேல்மந்தைக்கு அவுட்டரில் தான் அந்த கோயில் இருக்குது. பாத யாத்திரை போகிறவங்கெல்லாம், திருச்செந்தூர் பாத யாத்திரை போகிறவங்கெல்லாம் அந்த கோயிலில் தான் வந்து தங்கிட்டு சாப்பிட்டுட்டு அப்படிலாம் போவாங்க. அந்த கோயிலை காட்டுறேன். தெரியுதுல்லங்க, இந்த கோயில் தாங்க. இது ஃபேமஸான கோயில். மேல்மந்தைனாவே இந்த கோயில் தான் ஃபேமஸ். இதுதான் கோயில் வாசல். மேல்மந்தை பெத்தனாச்சி அம்மா கோயில்லாம் கொஞ்சம் ஃபேமஸான கோயில். நம்ம இப்போ ஏர்வாடியிலேருந்து இப்போ குளத்தூர் வரப்போகிறோம். இந்த ரோடெலாம் இப்போ நல்லா தாங்க போட்டிருக்காங்க. இப்போ தாங்க இந்த ரோடு போட்டிருப்பாங்க. இப்போ தான் போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அந்த ரோடு நல்லா இருக்கு. இப்போ இல்லை இப்போ குளத்தூர் வந்தாச்சு. குளத்தூர்லேருந்து நம்ம தூத்துக்குடி போகிறதுக்கு ரெண்டு ரோடு இருக்குது. நம்ம எந்த ரோட்டில் போனால் சீக்கிரம் போகலாம் அப்படின்றத கேட்டு அந்த ரோட்டில் போவோம்.
அதாவது ரெண்டு ரோடு இருக்குது. நான் இப்போ வந்து குளத்தூர்லேருந்து இந்த ரோட்டில் போயிட்டுருக்கேன். இந்த ரோடு எப்படின்னா, இது வந்து வேப்பலோட அப்புறம் தரவைக்குளம் போய் தூத்துக்குடி போவேன். இன்னொரு ரோடு நான் சொன்னேன்ல, அந்த ரோடு வந்து குறுக்குச்சாலை போகும். அது எப்படின்னா வேப்பலோட போகாது, தரவைக்குளம் போகாது, நேராக குறுக்குச்சாலை போய் பைபாஸில் போயிடும். பைபாஸில் தூத்துக்குடி போயிடும். இது வந்து நம்ம இந்த ரோடு வந்து வேப்பலோட போய் தரவைக்குளம் போய் தூத்துக்குடி போகும். நம்ம அந்த ரோட்டில் தான், இந்த ரோட்டில் தான் போய்கிட்டு இருக்கேன். வேப்பலம் மக்களே, தூத்துக்குடி உப்புக்கு ஃபேமஸ்ன்னு சொன்னாங்க, சொல்லுவாங்கல்ல, உப்பு வளர்க்குறத பாருங்க. ஃபுல்லாக தூத்துக்குடி ஃபுல்லாமே வந்து உப்பு வளர்ப்பாங்க. தூத்துக்குடி மாநகராட்சி தங்களை அன்புடன் வரவேற்கிறது. தூத்துக்குடி வந்தாச்சுங்க. தூத்துக்குடி வந்தாச்சு. இனி அடுத்து வந்து நம்ம இதுக்கு போகணும், குலசேகரப்பட்டினம். எந்த ரோடுன்னு கேட்டு போகணும். எந்த ரோட்டில் போகிறதுன்னு எனக்கு வழி தெரியாது, யார்ட்டையா தான் கேட்கணும். சிட்டிக்குள்ளேருந்து வெளியில் வந்தாச்சுங்க. சிட்டிக்குள்ளேருந்து வெளியே வந்தாச்சு. இந்த காமராஜர் காலேஜ் தாங்க, தூத்துக்குடி காமராஜர் காலேஜ். வந்து வெளியில் வந்தாச்சு. அடுத்து ஹார்பர் போகிற ரோடு, ரைட் சைடில் மதுரை போகிற ரோடு. நேராக போனால் திருச்செந்தூர் போகிற ரோடுங்க. நம்ம வந்து நேராக தாங்க போகணும். பாருங்க, ஆத்தூருங்க. இதாங்க ஆத்தூர். தாமிரபரணி ஆற்றை பாருங்க. திருச்செந்தூர் வந்தாச்சுங்க. திருச்செந்தூர் வந்தாச்சு. இன்னும் ஒரு இங்கேருந்து இன்னும் ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தான் குலசேகரப்பட்டினம். ஒரு வழியாக குலசேகரப்பட்டினம் வந்தாச்சுங்க. இப்போ கோயிலுக்கு தான் போயிட்டுருக்கேன். கோயிலுக்கு தான் போகுது.
இதாங்க முத்தாரம்மன் கோயில். தூத்துக்குடியில் வந்து திருச்செந்தூர் எப்படியோ அது மாதிரி இந்த கோயிலும் ரொம்ப ஃபேமஸான கோயில். இதுக்கு திருவிழா வந்து குலசைன்னு சொல்லி சொல்லுவாங்க, குலசை திருவிழா அப்படின்னு. ரொம்ப மிகப்பெரிய இதாக இருக்கும், விசேஷமாக இருக்கும் இந்த கோயிலில். மிகப்பெரிய கூட்டம் வரும் அந்த குலசை திருவிழாவுக்கு. ரொம்ப ஃபேமஸான கோயில் இந்த கோயில்.